இந்த நாளில் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. சில மனிதர்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயத்தோடே இருப்பாங்க. என்னன்னு கேட்டால், எங்கள் அப்பா என்னை பற்றி சா நீ வளர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, எங்கள் அண்ணன் சொல்லிட்டான், என் சொந்தக்காரன் என்னை பற்றி இப்படி பேசிவிட்டான், அவன் நாளைக்கு வந்து ஒன்று அப்படி படிக்கணும்னு போயிருக்கான், எங்கள் மேனேஜர் கூப்பிட்டு என்னை அப்படி பேசிடு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் அதற்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிறவர். அப்படி மனிதர் நம்ம வாழ்க்கை செய்திருக்கார் இல்லையா, இனிமேல் அவர் செய்வார். பைபிளில் எசேக்கியான்னு ஒரு ராஜாவுக்கு விரோதமாக சனகெரிப் அசிரியா ராஜாவுடைய அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறான், கண்டமானைக்கு பேசுகிறான். ஏசாயாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஜனங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நீங்கள் வாசிக்கலாம், ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள்.
அப்பொழுது ஏசாயா அவர்களை நோக்கி, அசீரியா ராஜாவின் ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீர் கேட்டதுமான வார்த்தைகளினாலே பயப்படாதேயும்.
அதே தான் இப்போ உங்களுக்கு ஆண்டவரும் சொல்கிறது, நீங்கள் கேட்ட வார்த்தையினாலே பயப்படாதுங்க. உன் வேலையை சீட்டை கிழிச்சிருவான், ஆ உன் வியாபாரம் நடக்காது, உன் பிள்ளைகள் விளங்கவே மாட்டாங்க, ம் உனக்கு காரியம் வாய்க்காது. சில பேருக்கு இதே ஜோலி. அகைன் அது எதிரான வார்த்தைகளை பேசுகிறது, டிஸ்கரேஜ் பண்ணுறது, உங்களை வேதனைப்படுத்துறது, இது ஒரு தொழிலாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. ஏசாப்பா என்ன சொல்றாரு பாருங்க. எசேக்கியாவுக்கு ஏசாயா தான் சொன்னார், நீ ஒன்றும் பயப்படாதே, அவன் வரமாட்டான், அவன் வந்து அவருக்கு என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னார். ஒரு தூதன் அனுப்பினார். ஒரே நைட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் போட்டு தள்ளிட்டான். ஒரு பெரிய விடுதலை. அசிரியா பக்கத்துலேயே வரல, அப்புறம் அவன் மகன் அவனை போட்டு தள்ளிட்டான். அதனால் இந்த வார்த்தையை ரொம்ப தேவ வார்த்தைக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அவர் தான் அற்புதர். நீ ஒன்றுக்கு கவலைப்படான்னு சொல்லியிருக்கார். என் மேலே உன் பாரத்தை வச்சிரு அப்படின்னு இருக்கார். நான் உன்னை விசாரிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். பிறகு எதுக்கு நீங்கள் பயப்படணும்? கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வார்த்தையெல்லாம் பொய்யாக்குவதற்கு இயேசு இன்னைக்கு ஜீவன் உள்ளவர். நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் பைபிள் காலேஜ்லாம் படிக்க மாட்டான், பெட்டி தூக்கிட்டு வந்துடுவான்னு சொன்னவரெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி ஏறக்குறைய முப்பத்தி மூணு ஆண்டுகளாக ஊழியம் செய்ய வச்சுருக்கிறார். அந்த வார்த்தையை நான் பயப்பட்டிருந்தோம்னா இன்றைக்கி தோற்று போயிருப்பேன். ஆனால் அழைத்தவர் ஒன்றுமே இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்யணும்? நாம் நம்பினால் ஜெயம். அதனால் இந்த அனுதின கன்மலை தெரிஞ்சு கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளையை, உங்கள் வீட்டில் கூட யாராவது ஒன்று சொல்லியிருக்கலாம். யாராக வேணாலும் இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். குடும்பத்தில் ஏதோ ஒரு ஆள் நம்மளை பார்த்து அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை சொல்லலாம். அதுக்கெல்லாம் அசரக்கூடாது. நம்ம கர்த்தரை நம்பி இருக்கிற தேவஜனம். பழைய பாட்டு உண்டு, கர்த்தரையே நம்பிடும் தேவஜனமே கலங்காதே ஒருபோதும் வெட்கம் அடைவதில்லை, வெட்கம் அடைவதில்லை. பழைய பாடல். சோதரம். அப்போ ஆண்டவரை நம்புகிறவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு தான் மதிப்பு கொடுக்கணும். தாவீதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவன் என்ன சொன்னால் காலியாக வைக்கணும்னா கர்த்தர் ஏசப்பா சொல்ல மட்டும் கேட்டு போயிட்டே இருப்பான். அவர் உன்னை ஆசீர்வதிப்பேனா ஆசீர்வதிப்பார், விடுவிப்பேனா விடுவிப்பார், உன்னை உயர்த்துவேனா கண்டிப்பாக உயர்த்துவார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார், வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பார். வசனங்கள் நமக்கு தானே சொல்லுது. அதனால் யார் வார்த்தை கேட்டு பயந்திருந்தா விட்டுருங்க. உங்களுக்கு மேன்மை ஆசீர்வாதங்களை தந்து நிச்சயம் உங்களை நடத்துவார். God bless you. நாளை ஞாயிறு ஆறால கலந்து நாளை மருது அனுதின கர்மத்தை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கிட்டு. ஆமென். God bless you.